ஒற்றுமை. நிரப்பிடுக, நிரப்பிடுக, காலி பணியிடம் நிரப்பிடுக, நிரப்பிடுக, நிரப்பிடுக. அனைத்து கோட்ட அலுவலகத்திலும் பதிவுறு எழுத்தர் பணியிடத்தை நிரப்பிடுக, நிரப்பிடுக. அலுவலக உதவியாளர் பணியிடத்தை நிரப்பிடுக, நிரப்பிடுக. அமல்படுத்து, அமல்படுத்து. அலுவலக உதவியாளருக்கு முறையான ஊதியத்தை அமல்படுத்து, அமல்படுத்து. வழங்கிடுக, வழங்கிடுக. கோட்ட கணக்கருக்கு மேம்பட்ட ஊதியம் வழங்கிடுக. நிரப்பிடுக, நிரப்பிடுக. அனைத்து வட்ட அலுவலகத்திலும் கண்காணிப்பாளர் பணியிடங்களை நிரப்பிடுக, நிரப்பிடுக.
வீட்டில் வந்து ஒரு நேரம் சாப்பாடு கூட குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்க முடியாமல் கடையில் வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் அத்தனை பேர் இப்படி மொபைலும் கண்ணுமாவே உட்கார்ந்துருக்க வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம். இப்போ அத்தனை உதவியாளர்களாகட்டும் கண்காணிப்பாளர்களாகட்டும் அத்தனை பேருக்குமே வந்து இப்படி தான் வேலை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. திங்கக்கிழமை வந்து சிஸ்டத்தை ஆன் பண்ணி எல்லா டேட்டா வந்தாச்சா, வரலன்னா ஏன் வரலன்னு கேட்கறதுக்கு மட்டும்தான். அந்த சனி ஞாயிறுங்கிறது வந்து ஒரு குடும்பத்தை பார்க்கக்கூடிய சூழ்நிலை கூட இன்னைக்கு கிடையாது. அதே மாதிரி முதல்ல பார்த்தீங்கன்னா காலி பணியிடங்கள் வந்து 25% இருந்தது, இப்போ 5% பண்ணிட்டாங்க. அந்த 5% பண்ணதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட இதில் வந்து 1997 இறந்தவங்க அப்போ கம்பேஷனேட்டில் கருணை அடிப்படையில் வந்து விண்ணப்பிச்சவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து அத்தனையுமே வந்து துறை தலைமைகிட்ட டிஜி ஆஃபீஸில் இருக்குது. இருந்தாலும் அதைய வந்து அவங்க எடுக்கிறதுக்கு இதை சங்கடப்பட்டுட்டு மறுபடியும் எங்களுக்கு அத்தனை கோட்டை அலுவலகங்களையும் இங்கே வட்ட அலுவலகங்களையும் கூப்பிட்டு மறுபடியும் நீங்கள் அத்தனை டேட்டாவும் கலெக்ட் பண்ணி மறுபடியும் அனுப்புங்கன்னு சொல்லிட்டு எப்போ சொல்கிறாங்கன்னா 3 நாள் தான் டைம் கொடுக்குறாங்க. எப்போனா வெள்ளி, சனி, ஞாயிறு. அதை பண்ணி முடிக்கலைன்னா திங்கக்கிழமை கண்காணிப்பாளர் வாங்க சென்னைக்குங்கிறாங்க. இங்கே வேலையை பண்ணி முடிக்காமல் அங்கே போய் சென்னையில் போய் உட்காந்துட்டு என்னங்க பண்ண முடியும்? வேலை பண்ண வேண்டிய இடம் இங்கே, டேட்டா இருக்கிறது ஏற்கனவே அவங்க கிட்ட இருக்கு. இருந்தாலும் அவங்க அதை பண்ணாம எங்ககிட்டயே மறுபடியும் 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 வேலை திணிப்புகள் தான் ஜாஸ்தியாகிட்டு இருக்குதே ஒழிய, முன்னெல்லாம் வந்து உடல் உழைப்பு இது ஜாஸ்தியா இருந்ததுன்னா இப்போ வந்து மூளை உழைப்பும் கண் உழைப்பும் தான் ஜாஸ்தியா இருக்குது. அந்த அளவுக்கு எங்களை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்குண்டான ஒரு மன உளைச்சல் வந்து அதிகபட்சமாக இருக்குது. குடும்பத்தையும் பார்க்க முடியாது. எந்நேரமும் வந்து மண்டைக்குள்ள இப்படி டேட்டாஸே ஓடிட்டு இருந்தா வேற எதைத்தான் பண்றது, என்ன பண்றது? இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர்களாகட்டும், அலுவலக உதவியாளர்களை வந்து எங்களோட சாலை பணியாளர்கள் வந்து தேர்ந்தெடுத்தாங்க. ஆனால் தேர்ந்தெடுத்து அவங்கள வந்து கிட்டத்தட்ட 10-15 வருஷமாச்சு. இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு அலுவலக உதவியாளர்களுக்கு உண்டான ஊதியம் வரவில்லை. இன்னைக்கு வரைக்கும் சாலை பணியாளருக்கு உண்டான ஊதியம் தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ 10 வருஷம் முடிஞ்சு அடுத்தது வந்து பதிவுறு எழுத்தர்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு பதவி உயர்வு கொடுக்கணும். அந்த பதவி உயர்வு கூட கொடுக்கறதுக்கு எங்களால வழி இல்லை. ஏன்னா அலுவலக உயர்வு சம்பளம் வாங்கினா தான் அவங்கள பதிவு எழுத்தராக கொடுக்க முடியும். அவங்க அலுவலக உயர்வு சம்பளமே இன்னைக்கு வரைக்கும் வாங்கலையே. அதையும் பண்ணுங்கன்னு சொன்னா அதுவும் இன்னைக்கு வரைக்கும் பண்ணல. அனைத்து அலுவலகங்களையுமே, அதாவது கீழ் இருக்கிற சிடியை எப்படி க்ளோஸ் பண்ணலாங்கிறது மட்டும்தான் வேலையா வச்சிருக்கிறாங்க. பதிவுறு எழுத்தர் பணியிடம் கோயம்புத்தூர்ல மட்டும் ஒரு 50 பணியிடம் இருந்தா அதுல 5 பேர் கூட வேலை செய்யல. பாக்கி இருக்கிற 90% பணியிடங்களும் காலியாகத்தான் இருக்குது.
பேப்பரில் கூட விளம்பரம் இப்போ கொடுத்துருக்காங்களே மேடம், நெடுஞ்சாலைத்துறையில் கொடுத்துருக்காங்க.
பதிவுறு எழுத்தர் நெடுஞ்சாலைத்துறையில அலுவலக உதவியாளர் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், அலுவலக உதவியில் கொடுத்துருக்காங்க. ஆ, பதிவுத்துறை எழுத்தர் கொடுக்கல.
பதிவுறு எழுத்தருங்கிறதா வந்து ஒவ்வொரு உட்கோட்ட அலுவலகத்திலையும் வர்ற மெஷர்மெண்ட் புக்கை பார்க்கறதுல இருந்து அத்தனையுமே அவங்க தான் பார்ப்பாங்க.
ஆ,
அவங்கள வந்து செக்ஷனோட மேனேஜர்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பணியாக இருந்ததை ஃபுல் அண்ட் ஃபுல் ஒழிச்சு கட்டுற வேலையை தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதான் சொல்றேனே, 50 பேர் இருந்தாங்கன்னா அது 5 பேர் கூட எங்ககிட்ட கிடையாது. இது வந்து தமிழ்நாடு பூராமே இருக்கக்கூடிய நிலைமை. கிட்டத்தட்ட 10 வருஷமா ஒரு இடத்துல பதிவுறு எழுத்தர் பணியிடமே இல்லைன்னா அப்ப அந்த பணியிடத்தையே ஒழிக்கிறதுக்கு உண்டான வேலையை தானே இவங்க பண்றாங்க. இதே மாதிரி தான் வந்து டைரக்ட் அசிஸ்டன்ட் டிஎன்பிஎஸ்சியில் போட்டாங்க. டிஎன்பிஎஸ்சியில் ஒரு டைரக்ட் அசிஸ்டன்ட் போட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த இது நம்மளோட ப்ரொமோஷன் இதுலேருந்து வர்றவங்களுக்கும் கொடுக்கணும். ஆனால் அந்த ப்ரமோஷன்லேருந்து வந்தவங்களுக்கு போடாமல் ஃபுல்லாக எல்லாமே டைரக்ட் அசிஸ்டண்ட்டுக்கே கொடுத்துட்டாங்க. இப்போ எங்களோட இளநிலை உதவியாளர்கள் வந்து அடுத்த ப்ரமோஷன் லெவலுக்கு போக முடியல. டைப்பிஸ்டாக இருக்கிறவங்க, ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக இருக்கிறவங்க. இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நான் 2017 நான் வந்து உதவியாளராக ஆகிறேன். 2013 தட்டச்சர். ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதுநிலைன்னு சொல்லிட்டு 2018 உதவியாளராக ஆகிறாங்க பாருங்க. முதுநிலை பட்டியலில் அவங்க தான் எனக்கு முன்னாடி இருக்காங்க.
இதுக்கு என்ன காரணம் நீங்கள் நினைக்கிறீங்க?
என்ன காரணம்னா அவங்க சொல்கிற காரணங்களை எங்களால் ஏற்றுக்க முடியல. கேட்டால் எங்களுக்கு ஜீவோ அப்படி தான் சொல்லுதுங்கிறாங்க. எங்க ஒரு டேட் ஆஃப் அப்பாயின்மெண்ட்டுன்னு எடுத்தால் 2017 நம்ம அசிஸ்டன்ட் ஆகிட்டோம், உதவியாளர் ஆகிட்டோம்.
ம்.
ஆனால் நம்மளுக்கு பின்னாடி வந்து டைரக்ட் அசிஸ்டன்ட் ஆகிறவங்கள நம்மளுக்கு முன்னாடி வந்து முதுநிலை பட்டியல் தயாரிக்கிறாங்க. அது என்ன விதத்தில் நியாயம்னு எங்களுக்கு தெரியல. அதையும் நாங்கள் போய் டிஜி ஆஃபீஸில் ஒரு புகார் எழுதி கொடுத்தாச்சு. இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு அதுக்கும் பதில் வர கிடையாது.
இது வந்து இங்க மட்டும் இல்லைங்க, கண்காணிப்பாளர் ஒரு முதுநிலை பட்டியல் எடுத்தாலும் சரி, அடுத்த லெவலுக்கு வந்து ஆட்சி அலுவலர் போகணும், அதுலயும் குளறுபடி. இந்த மாதிரி அத்தனையிலையுமே வந்து குளறுபடிகள் தான் அதிகமாக இருக்குது. ஒரு திறந்த வெளிப்படையான முதுநிலை பட்டியல்ங்கிறது கிடையாது. ஒரு இது கொடுத்தாங்கன்னா இந்த அரசாணைப்படி இப்படி கொடுக்குறோம்னு சொல்லி சொல்லணுமா இல்லையா? அப்ப அந்த அரசாணைப்படி நாங்க பார்த்துக்குவோம்ல. அந்த மாதிரி எதுவுமே கொடுக்கறது கிடையாது. கண்காணிப்பாளர் பணியிடமே இப்ப கொடுத்தாலும் முன்னெல்லாம் வந்து ஒரு 10 பேர் கொடுப்பாங்க, ஒட்டு மொத்தமா லிஸ்ட் போட்டு இது இவங்க அத்தனை பேரும் ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. இப்ப என்னன்னா தனித்தனியா ஒவ்வொரு தனிநபருக்கு போது அவர் எடுத்துட்டு வந்து நம்ம ஆபீஸ்ல வந்து நின்னாதான் ஓ இவருக்கு ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்கன்னே தெரியுது.
வெளிப்படை எதுவுமே இல்லை.
வெளிப்படைத்தன்மைங்கிறது சுத்தமா கிடையாதுங்க இப்போ துறை தலைமையில
ஓகே ஓகே ஓகே
எல்லா இடத்துலயுமே அதாவது இங்க மட்டும் இல்லைங்க, அதே மாதிரி கோட்டை கணக்கர் பணியிடம்ங்கிறது வந்து இப்போ கண்காணிப்பாளரும் கோட்டை கணக்கரும் ஒரே லெவல் சம்பளம் தான் வாங்குறாங்க. ஆனா கோட்டை கணக்காருங்கிறவங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க ஏஜி ஆபீஸ் வைக்கிற எக்ஸாமை தனியா எழுதி சூப்பரண்டாவே கண்காணிப்பாளராகவே இருந்தாலும் அந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி அதுல அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க கோட்டை கணக்கராக வர்றாங்க. ஸோ அந்த பாஸ் பண்ணி வர்றதுக்கு அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கொடுக்கணுமா இல்லையா? அதுவும் கொடுக்கறது கிடையாது.
ஓகே
அதையும் கேட்குறோம். ஒரு மேம்பட்ட ஊதியம், ஒருத்தர் ஒன்று படிச்சுட்டு ஒரு கணக்கு வழக்கு பார்க்கறதுக்கு வர்றாங்கன்னா நீ அதையும் வந்து நீ கீழ்நிலையில் நீ சூப்பரண்டில் என்ன சம்பளம் வாங்கினியோ அதையவே தான் நான் அப்பவும் கொடுப்பேன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்?
சரி ஓகே.
அந்த மாதிரி அனைத்து இதுலேயுமே வந்து அதே மாதிரி சாயந்தரம் 6 மணிக்கு மேலே வருது நியூஸ் வருது. என்னன்னா நைட்டு 8 மணியிலிருந்து நாளைக்கு காலை 10 மணி வரைக்கும் நாங்கள் எப்போ வேணால் வீடியோ கான்ஃபரன்ஸ் கூப்பிடுவோம், நீங்கள் அட்டன் பண்ணணும்னு. நைட்டு 8 மணி 9 மணி வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் தூங்க போக மாட்டோமா என்னவன்? அதுக்கப்புறம் தூங்க போனால் நைட்டு 10 மணிக்கு கூப்பிட்டு சொல்கிறாங்க வீடியோ கான்ஃபரன்ஸ் எந்திரிச்சு உட்காருன்னு.
சரி ஓகே
இன்னைக்கு லெவல் வந்து இன்னைக்கு வந்து துறை தலைமை இப்படி தாங்க போயிட்டு இருக்குது. நம்ம அத்தனை பேருமே கொத்தடிமைகளாக வச்சிருக்கிறாங்க.
சரி ஓகே. Thank you.
நன்றி சார்.
நன்றி மேடம்.